ஜும்ஆவுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. நம்முடைய சம்பாத்தியத்தில் பரக்கத்தை செய்தல் புரிவானாக. வானம் பூமி படைத்திருப்பதின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை தந்தல் புரிவானாக. நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவனுக்கு பிரியமான மக்கமா நகரில் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ரவுலா ஷரீஃபினை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்தல் புரிவானாக என்ற இந்த ஜும்மாவுடைய நல்ல சிறப்பான நாளில் துஆ செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் ரசூல் எதை கொண்டு வந்து நம்மை நடக்கச் சொல்லி இருக்கிறார்களோ அதன்படி நடந்தும், எதை விட்டும் தவிர்த்து நடக்கச் சொல்லி இருக்கிறார்களோ அதை விட்டும் தவிர்த்து நடந்தும் இறையச்சத்தோடு வாழ்வதற்கு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசீகத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். பேரன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பியதன் நோக்கம் உலக மக்கள் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பதற்காக வேண்டி, உலக மக்கள் அனைவர்களுக்கும் ஹிதாயத்தை சப்ளை செய்வதற்காக வேண்டிதான் உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதி நபியாக அனுப்பப்பட்டு சில வருடங்கள் தான் அவர்கள் இந்த தீன் தாவத்தை செய்தார்கள். கியாம நாள் வரை கியாம நாள் வரையிலும் உள்ளவர்களுக்கு அவர்கள் தான் நபி. அவர்களை தான் ஏற்று நடக்க வேண்டும், பின்பற்றி நடக்க வேண்டும். அவர்கள் இல்லாத காலங்களில் அவர்கள் கொண்டு வந்த, அவர்கள் மீது அல்லாஹ் இறக்கி வைத்த குர்ஆன் ஷரீஃபையும் ஹதீஸ் ஷரீஃபையும் உலக மக்கள் பின்பற்ற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றார்கள், எனக்கு பின்னால் நான் உங்க உங்களுக்கு இரண்டு விஷயத்தை விட்டு விட்டு செல்கிறேன், இரண்டு மா மாபெரும் பொக்கிஷத்தை விட்டு செல்கிறேன். ஒன்று குர்ஆன் ஷரீஃப், இரண்டாவது ஹதீஸ். இதன்படி நடக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்றதின் காரணமாக அல்லாஹு ஜல்லிஷானஹு வ தஆலாவுடைய பெரிய நிஅமத் என்னன்னா இந்த குர்ஆன் ஷரீஃபையும் ஹதீஸையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்திருக்கிறான். பெரும் பாக்கியம். அல்லாஹ் எத்தனையோ நிஅமத்துகளை மக்களுக்கு வழங்கியிருந்தாலும் கூட பல ஆயிரக்கணக்கான நிஅமத்துகளை ஒன்று சேர்ப்பதுதான் அல்லாஹ் பேருபகாரம் மண் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைத்து வலக்கத் மன்னல்லாஹ் என்று அல்லாஹ் உங்களுக்கு நபியை உங்களிலிருந்தே அனுப்பி வைத்திருப்பது பேருபகாரம் என்கிறான் அல்லாஹ். எத்தனை நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிறான், அத்தனை ஆயிரக்கணக்கான நிஅமத்துகளை விட மிகப்பெரிய நிஅமத்து என்னவென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு ஹாதியாக அனுப்பி வைத்திருக்கிறான், வழிகாட்டியாக. அன்பிற்குரிய பெரிய அந்த வழிகாட்டியை எப்படி நாம் முஹப்பத் கொள்ள வேண்டும், எப்படி பிரியப்பட வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹ்வும் கற்றுத் தருகிறார்கள்.
ஒரு மனிதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை ஆறு ஆறு கடமைகள் இருக்கிறது. ஒன்று, அதாவது சொல்வார்கள், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஈமான் கொள்ளணும். அல்லாஹ்வை மட்டும் ஈமான் கொண்டால் பத்தாது. ஆமினு பில்லாஹ் வ ரசூலிஹி, அல்லாஹ்வை ஈமான் கொள்ளணும், ரசூலை ஈமான் கொள்ளணும். என்ன மக்கத்து குறைஷ குறைஷிகள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டான், அபூ லஹப் அல்லாஹ்வை ஈமான் கொண்டான், அபூ ஜஹில் அல்லாஹ்வை நம்பினான், அல்லாஹ் ஒருவர் என்று சொன்னான். உனக்கு யார் யார் உணவு தருவா? அல்லாஹ் என்று சொன்னான். யார் வானபூமி படைத்த வானபூமி படைத்தவன் யார்? அல்லாஹ் என்று சொன்னான். இப்ப மக்கத்து குறைஷிகளும் அல்லாஹ்வை நம்பி இருந்தார்கள், ஆனா ரசூலை நம்பல. ரசூல் அல்லாஹ் ரசூலை நம்பினால்தான் அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த ஈமானை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ்வை மட்டும் நீ ஈமான் கொண்டு ரசூலை நீ ஈமான் கொள்ளண்டா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது ஒன்றாவது. இரண்டாவது, ரசூலுல்லாஹ்வை கண்ணியப்படுத்தணும். வ துமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிருஹு வ துவக்கிருஹு. எப்படி அல்லாஹ் ரசூலை ஈமான் கொள்ளணுமோ அதே போல ரசூலை கண்ணியப்படுத்தணும், ரசூலுக்கு மரியாதை செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கபருக்கு சென்றால், ஜியாரத் சென்றால் அங்கு நம்ம சப்தத்தை உயர்த்தக்கூடாது. அந்த ஊரில் மரியாதையோடு இருக்கணும். இன்னும் சொல்ல போனா பெரிய இமாம்கள்லாம் வாழ்ந்த அந்த ஊரில் ரசூலுல்லாஹ்வுடைய இந்த மதீனா வாகனத்துல கூட போக மாட்டாங்கன்னா, காரணம் ரசூலுல்லாஹ் அடங்கி இருக்கிறாங்க, அவ்வளவு மரியாதையோடு இருப்பாங்க அந்த ஊர்ல. இப்ப ரசூலுல்லாஹ் கண்ணியப்படுத்துவது இரண்டாவது கடமை. மூன்றாவது கடமை என்னவென்றால் இதாஅத்து ரசூல். அல்லாஹ்வுக்கு மட்டும் வழிபடக்கூடாது. அல்லாஹ் அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல். அல்லாஹ்வுக்கும் வழிபடணும், ரசூலுக்கும் வழிபடணும். அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டால் தான் அல்லாஹ் நம்ம மீது பிரியம் வைப்பான். ஆனா அல்லாஹ் விட்டு வழிபடவே ரசூலுக்கு கட்டுப்பட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ரசூல் எதை எதை சொன்னார்களோ அதற்கு கட்டுப்படணும். நான்காவது முஹப்பத்து ரசூல். ரசூல் மீது அன்பு வைக்கணும். ரசூல் மீது அன்பு வைத்தால்தான் அல்லாஹ் நம் மீது அன்பு கொள்வான். எப்படி அன்பு வைக்கணும் ரசூல் மீது என்பதை அல்லாஹ்வும் சொல்லி காமிக்கிறான், ரசூலும் சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி. ஒருவர் ரசூலுல்லாஹ் மீது எவ்வளவு அன்பு வைக்கணும்னா அவருடைய ஈமான் எப்ப பரிபூர்ணமாக ஆக ஆகுதுன்னு சொன்னா, அதாவது அவருடைய பெற்றோர், அவருடைய குழந்தைகள், அவருடைய குடும்பத்தார்கள், எல்லா மக்களை விட ரசூலின் மீது அன்பு இருக்கணும். முதல் முதல் மதிப்பெண் ரசூலுக்கு தான் கொடுக்கணும்.
உயிரை கொடுக்கணுமா? யாருக்கு கொடுக்கணும்? ரசூலுக்கு தான் கொடுக்கணும். அதற்கு பிறகுதான் பெற்றோர், அதற்கு பிறகுதான் மனைவி, அதற்கு பிறகுதான் பிள்ளைகள், அதற்கு பிறகுதான் ஊரார், மக்கள் அனைவருக்கும். மஹப்பத் என்பது ரசூலுக்கு முதலிடம், அடுத்த அந்தஸ்து இல்லை. அல்லாஹ் என்ன சொல்வான்? குல் குல் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும், எட்டு விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காமிக்கிறான். குல் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலின் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்தன் தக்ஷவுன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா. எட்டு விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். என்ன? உங்களுடைய உங்களுடைய மூதாதைகள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய மக்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள், நீங்கள் சேகரித்து வைத்திருக்கின்ற பொருட்கள், நீங்கள் நஷ்டமாகிவிடும் என்று பயந்தீர்களே அத்தகைய வியாபாரங்கள், நீங்கள் விருப்பத்தோடு குடியிருக்கின்ற வீடுகள், இது எல்லாம் யாருக்கு பிரியமானதாக இருக்காது? எல்லா மக்களுக்கும் இது மஹப்பத். பெற்றோர் மீது மஹப்பத் இருக்கும், பிள்ளைகள் மீது மஹப்பத் இருக்கும், சகோதரர்கள் மீது மஹப்பத் இருக்கும், வீட்டில் உண்டான வீட்டில் வீட்டில் உண்டான மனை மக்கள் மீது பிரியம் இருக்கும், நாம் சம்பாதித்து வைத்த சொத்துக்கள் மீது பிரியம் இருக்கும், வியாபார பொருட்கள் மீது பிரியம் இருக்கும், நாம் கட்டியிருக்கின்ற வீடுகள் மாளிகைகள் மீது பிரியம் இருக்கும். இந்த எட்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு, அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதி ஃபீ சபீலி, அல்லாஹ் ரசூல் ஜிஹாத் இதை விடவும் நீ இவைகளை நேசித்தால், யாரை? பெற்றோர்களை, பிள்ளைகளை, குடும்பத்தார்களை, உன்னுடைய பொருளை சேகரித்திருக்கின்ற பொருளை, உன்னுடைய வியாபார பொருட்களை, கடைகளை, உன்னுடைய வீடுகளை நீ பிரியம் வைத்து விட்டால் அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்து தள்ளிவிட்ட நீ அல்லாஹ் ரசூலையும் ஜிஹாத் செய்வதையும் பின்னால் வைத்துவிட்டு இவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து விட்டால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? ஃபதரப்பசு, நீங்கள் எதிர்பாருங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை எதிர்பாருங்கள் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய வேதனை எதிர்பாருங்கள். நீங்கள் முதலிடம் கொடுப்பது அல்லாஹ் ரசூலுக்குத்தான், அதற்குத்தான் முதலிடம் கொடுக்கணும். அதற்கு பிறகுதான் உனது நீ சம்பாதித்த பொருள், நீ கட்டிய வீடுகள், உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய பெற்றோர்கள், உன்னுடைய மனை மக்கள் எல்லாமே அதற்கு பிறகு அல்லாஹ் ரசூலுக்கு பிறகுதான். அப்படி தள்ளி வைத்து விட்டால், அல்லாஹ் ரசூலை பின்னால் தள்ளி வைத்து விட்டால் நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதனை எதிர்பாருங்கள் என்கிறான் அல்லாஹ். சொல்லிவிட்டு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன் வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். ஃபாசிகீன்கள் பாவிகளுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான்.
இப்படிப்பட்ட பிரியம் ஒரு மனிதர் இப்படிதான் பிரிய வைக்க வேண்டும் என்று அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரசூல் சொல்லிவிட்டார்கள். அடுத்து ஆறாவதாக இத்திபா ரசூல், ரசூலை முழுமையாக பின்பற்றணும். எப்படி மக்களை வாழச் சொல்லி இருக்கிறார்களோ, என்னை பாருங்கள், என் வாழ்வை பாருங்கள் என்ற உலகத்தில் எந்த தலைவனும் சொன்னதில்லை. என்னை போல் வாழுங்கள் யார் சொல்லி இருக்கிறார்? ரசூலுல்லாஹை தவிர யாரும் சொல்லியிருக்க முடியுமா? அப்படிப்பட்ட தலைவர் என்னை போல் வாழுங்கள் என்று சொன்னார்களே, அந்த வாழ்க்கையை முழுமையாக ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையாக நாம் கொண்டு வர வேண்டும். இது ஐந்தாவது. ஆறாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பெயரை கேட்டால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். இந்த ஆறும் ரசூலுல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய நம்முடைய கடமை. அன்பிற்குரிய பெரியார்களே, ஸலவாத் சொல்வதன் மூலமாக என்ன கிடைக்கிறது? ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்து உயர்வதில்லை, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நமக்கு அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்கிறான், அவருடைய ஷஃபாஅத்து கிடைக்கிறது, எண்ணற்ற கவலைகள் நீங்குகிறது, எத்தனையோ நன்மைகள் அவருடைய ஸலவாத்தின் மூலமாக நமக்குத்தான் கிடைக்கிறதே தவிர நாம் ரசூலுல்லாஹ்வுக்கு ஸலவாத் சொல்வதன் மூலமாக அவருடைய அந்தஸ்து உயரப்போவதில்லை. காரணம், அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை எப்பவே உயர்த்தி விட்டான். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஹைபர் போரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை ஹைபருடைய யுத்தம் நடக்க இருக்கிறது, அப்போது வெற்றி கொடியை ஒரு மனிதனிடத்தில் கொடுக்க போறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு நைட் அறிவிப்பு செய்றாங்க. அந்த மனிதர் யார் சொல்லல, ஆனால் அவரை அல்லாஹ்வும் ரசூலும் பிரியப்படுறாங்க, அல்லாஹ்வும் ரசூலும் பிரியப்படுறாங்க, அவரும் அல்லாஹ்வை ரசூலையும் பிரியப்படுறாங்க. அப்படிப்பட்ட மனிதரிடத்தில் கொடுக்க போறேங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நைட்டு பூரா சஹாபாக்கள் தூங்கல, இதே பேச்சு, யார்கிட்ட கொடுக்க போறாங்கன்னு தெரியலையே, பெரிய வார்த்தை சொல்லிட்டாங்க. அவர் அல்லாஹ் ரசூலை விரும்புகிறார், அல்லாஹ் ரசூலும் அவரை விரும்புகிறார்கள். இப்படி இப்படிப்பட்டவராக இருக்க முடியும். நைட்டு பூரா அதே, இரவு பூரா அதே பேச்சு சஹாபாக்களுக்குள்ளே, என் பேர் வராதா, உன்னுடைய பேர் வராதா, இப்படியாக பேசிக் கொண்டிருக்கிறாங்க. காலையில பார்த்தாங்க, சுபுஹ் தொழுதுட்டு, ஐன அலி, அலி எங்கன்னு கேட்டாங்க. அவர் கண் வலியால் பாதிக்கப்பட்டு ஒரு மூலையில் அமர்ந்திருக்கிறார். அப்படியா, கொண்டு வாருங்கள் என்று சொல்றாங்க. அழைத்து வரப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னருடைய உமிழ்நீரை அப்புகிறார்கள். உமிழ்நீரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு, இரு, இரு கண்களில் தடவுகிறார்கள். கண் வலி இருந்ததே தெரியாமல் போய்விட்டது. அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்து விட்டான் ரசூலுல்லாஹ்வுடைய உமிழ்நீரின் பரக்கத்தினால். கொடியை கொடுக்கிறார்கள். கொடியை கொடுத்து ஹைபர் போருக்கு செல்லுங்கள், அல்லாஹ் வெற்றியை தருவான் என்பதாக.
கேட்கிறார்கள், போர்க்களத்தில் இறங்கிவிட்டால் அவர்களை உடனே கொலை செய்ய வேண்டுமா, வெட்டி வீழ்த்த வேண்டுமா, அவர்களுக்கு தீன் தாவத் செய்ய வேண்டுமா? அப்படி தீன் தாவத் செய்யும் போது அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டால் என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். நீங்கள் தாவத்து கொடுங்கள், அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டால் விட்டு விடுங்கள், இல்லை என்றால் அவனை கொலை செய்து விடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்கிறார்கள். எப்படிப்பட்ட அலி? அந்த அலியை அல்லாஹ் ரசூல் விரும்புகிறார்கள். அலியும் அல்லாஹ் ரசூலை விரும்புகிறார்கள். அப்படிப்பட்டவரிடத்திலே அல்லாஹ் என்ன கொடுக்கிறான்? வெற்றி. ஒரு போரில் உண்டான வெற்றி, வெற்றியினுடைய கொடி அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறாங்க. உஹது யுத்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற பொருள் மதீனா முழுவதும் வதந்தி பரவிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்று மக்கள் பூரா பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண்மணி ஓடோடுகிறார், ஒரு அன்சாரி பெண். அவர்கள் செல்லும் போது வழியிலே ஒருவர் குறுக்கிட்டு உன்னோட கணவனார் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று சொல்கிறார். காதிலே வாங்கல, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் போயிட்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன ஆனார்கள் சொல்லுங்கள். உன் கணவனார் இறந்து விட்டார் என்று சொல்லும் போது காதிலே வாங்கல. ரசூலுல்லாஹ் என்ன ஆனார்கள்? போய்கொண்டிருக்கிறார்கள். அடுத்தவர் சொல்கிறார், உன்னுடைய மகன் இறந்து, உன்னுடைய, உன்னுடைய மகனும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். ரசூலுல்லாஹ் என்ன ஆனார்கள் என்று கேட்கிறார்கள். அடுத்து சென்று கொண்டிருக்கிற உன்னுடைய சகோதரனும் இறந்து விட்டார். உன் சகோதரனும் இந்த போரில் போரில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். ரசூலுல்லாஹ் என்ன ஆனார்கள் என்று கேட்கிறார்கள் அந்த பெண்மணி. இன்னும் சென்று கொண்டிருக்கிற போது உன்னுடைய மகனும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். உனது தந்தை, உனது மகன், உனது சகோதரன், உனது பிள்ளை எல்லாமே ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லும் போதும் ரசூலுல்லாஹ் என்ன ஆனார்கள் என்று கேட்டுக்கொண்டே செல்கிறார் அந்த பெண்மணி. ரசூலுல்லாஹ் அதோ அங்கு பார் என்று ஒரு சஹாபி சுட்டி காமிக்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்தவுடன் அவர் நிம்மதி அடைகிறார். அடைந்த சந்தோஷம் சொல்ல முடியாது. யா ரசூலுல்லாஹ், நான் கேள்விப்பட்டது தவறாக கேள்விப்பட்டு விட்டேன். எனக்கு யாரு ஷஹீதானாலும் பிரச்சனை இல்லை, என் தந்தையோ என் சகோதரனோ என் என்னுடைய என்னுடைய கணவரோ என்னுடைய பிள்ளையோ, ஆனால் நீங்கள் ஷஹீதாக கூடாது. அவர்கள் சென்றால் எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. தாங்கள் ஷஹீதாவிட்டால் தீன் பாழாகிவிடும். தீனை யார் காப்பது? தீனுக்கு உயிர் கொடுப்பது யார்? பாருங்கள், எப்படிப்பட்ட அந்த அன்பு ரசூலுல்லாஹ் மீது, தீனின் மீது வைத்த அன்பு பற்று.
சகோதரர்களை, எப்படி பற்று வைத்திருந்தார்கள் இந்த பெண்மணிகளும் சஹாபிகளும் ரசூலுல்லாஹ் இடத்திலே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுவு செய்த தண்ணீரை வாங்குவதற்கு போட்டி, கீழே விழாத தண்ணீர், எச்சில் துப்பினால் உடனே கையில் வாங்கிக் கொள்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிலே முடியெடுத்தார்கள், அந்த முடியை அப்படியே பத்திரப்படுத்தி வைத்திருந்தார்கள். நிகம் வெட்டும் போது நிகத்தை வாங்கிக் கொள்வார்கள். ஒரு சஹாபி சொல்கிறார், இந்த நிகத்தை நான் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன், இதை இதை தூளாக்கி சுருமாக்கு பதிலாக என்னுடைய கஃனில் வையுங்கள், என்னுடைய கண்ணில் வையுங்கள். இவ்வளவு பெரிய அன்பு. அனஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நான் இறந்து விட்டால் என்னை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன், என்னுடைய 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 கஃனில் அந்த ரசூலுல்லாஹுடைய முடியை நீங்கள் நீங்கள் வையுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிலே மதிய நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓய்வெடுக்க வருவார்கள். ஒரு அதாவது தோலின் ஒரு ஒரு விரிப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த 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 விரிப்பிலே ரசூலுல்லாஹ் படுத்து கிடப்பாங்க. சூட்டினால் வியர்வை வழிந்து கொண்டிருக்கும். அந்த அந்த எல்லா வியர்வையும் வழித்து வழித்து அத்தர் பாட்டில வைப்பாங்க உம்மு சுலைம். ஏன்? ரசூலுல்லாஹ்வோட வியர்வை கூட அத்தர் மணங்கள் கொண்டது. என் கஃன் துணியிலே அதை தடவ வேண்டும் என்று சொன்னார்கள். இவ்வளவு அன்பு ரசூலின் மீது. சஹாபாக்கள் தான் முன்மாதிரி, அவர்கள் எப்படி அன்பு வைத்தார்கள் என்பது. அன்பிற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இத்திபா செய்ய வேண்டும், அவர்களை முழுமையாக பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால்தான் அவர்களுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய அன்பும் கிடைக்கும். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹ்வை பிரியம் வைக்கணுமா நீங்க? ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று ரசூலை சொல்லுங்கள். யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை பிரியப்படுவான். ரசூலை பின்பற்றாமல் அல்லாஹ்வுடைய அன்பு நிச்சயம் கிடைக்காத சகோதரர்களே. ஒரு சஹாபி கேட்கிறார் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து, யா ரசூலுல்லாஹ், கியாம நாள் எப்படி எப்போது வரும்? கியாம நாள் உலகம் அழியும் நாள் எப்போது வரும் என்று கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போது வருமா? என்ன அமலை என்ன அமலை தயாரித்து வைத்திருக்கிற நீ, என்ன செஞ்சு வச்சிருக்கிற? யா ரசூலுல்லாஹ், அதிகம் தொழுகல, அதிகம் நோன்பு வைக்கல, அதிகம் ஸக்காத் ஹஜ்ஜிகள் செய்யல, ஆனால் கடமைகளை செய்கிறேன், அல்லாஹ் ரசூல் மீது பிரியம் வைத்திருக்கிறேன். சொன்னார்கள், அல் மர்உ மன் மன் அஹ்ப அஹ்பப்த, நீ யாரை விரும்புகிறாயோ அவருடன் மறுமையில் இருப்பாய், யாரை விரும்புகிறாயோ அவருடன் மறுமையில் இருப்பாய் என்றார்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த செய்தியை எப்போது ரசூலுல்லாஹ் சொன்னார்களோ இரண்டு சந்தோஷங்கள் எங்களுக்கு. ஒன்று, ரசூலுல்லாஹ் எப்போது மதீனா வந்தார்களோ அந்த மதீனா நகரமே அன்று குதூகூலமாக இருந்தது, ஒரு சந்தோஷம். இரண்டாவது, இந்த ஹதீஸை எப்படி எப்போது சொன்னார்களோ, அல்லாஹ் ரசூலை யார் விரும்புகிறார்களோ, யார் ரசூலை விரும்புகிறார்களோ அவருடன் எழுப்பப்படுவார் என்று சொன்னார்களே ரசூலுல்லாஹ், அவர்களுடன் தங்குவார்களே மறுமையில் என்று சொன்னார்களே, இந்த ஹதீஸை கேட்டு ஏற்பட்ட சந்தோஷம்.
இரண்டு சந்தோஷங்கள் எனது வாழ்க்கையிலே என்கிறார்கள் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்படி ரசூலுல்லாஹ்வின் மீது முஹப்பத்தை வைத்திருந்தார்கள். ஹஜ்ரத் உம்மு ஹபீபா அபூ சுஃபியானுடைய மகள். அபூ சுஃபியான் ஒரு ஒரு காஃபிராக இருந்தார், பிறகு முஸ்லீமாக ஆகிட்டார். மக்கத்து குறைஷி தலைவர்கள் ஒருவர். அவருடைய மகள் தான் உம்மு உம்மு ஹபீபா. அவங்க பேர் ரமலா. அவங்க இன்னொரு கணவனாரை திருமணம் செய்திருந்தார்கள். அபிசீனியா நாட்டுக்கு ஹிஜ்ரத் செய்திருந்தார்கள். அங்க அந்த கணவனார் மதம் மாறிவிட்டார். அப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை ஹபீபா என்பதாக. அப்போது உம்மு உம்மு ஹபீபா என்று அழைக்கப்பட்டார்கள் அவர்கள். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தபோது ஹஜ்ரத் உம்மு ஹபீபாவை திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி தன்னுடைய தன் தந்தை அபூ சுஃபியான் வர்றார். அவர் முஸ்லிமா இல்லை. அப்போ வீட்டிற்கு வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த விரிப்பிலே அமர்ந்தார்களோ அதில் அமர போனார். எடுத்து விருப்பத்திக்கிட்டாங்க. இதில் அமருவதற்கு உனக்கு தகுதி இல்லை, நீ என் தந்தை தான், நீ ஒரு நஜீஸ், நீ ஒரு அசுத்தம். அசுத்தம்னா என்னங்க? நீ ஒரு விக்கிரகத்தை வணங்கக்கூடியவன், அசுத்தத்தை வணங்கக்கூடியவன். இது அல்லாஹ் ரசூல், அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் மிக உயர்ந்தவர்கள். அவர்கள் அமர்ந்த விரிப்பிலே நீ அமர்வதற்கு சம்மதிக்க மாட்டேன். இவ்வளவு பெரிய முஹப்பத் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் மீது தன் மனைவி வைத்திருந்தார்கள். தன்னுடைய தந்தையை தூக்கி எறிந்து விட்டார்கள். நீ ஒரு அசுத்தமானவன், இதில் உட்காருவதற்கு உனக்கு தகுதி இல்லை. அன்பிற்குரியவர்களே, இன்னொரு ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்படுகிறது, அதாவது யாருக்கு இரண்டு மக்கள், அதாவது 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 சிறிய வயதிலே இறந்துட்டாங்க. மன் கான லஹு ஃபரதான், சின்ன வயதிலே இறந்துட்டாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவர்களின் அவர்களின் மூலமாக இந்த இந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை தருகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு அப்பாஸ் உடைய ரிவாயத்தில் வருகிறது, மன் கான லஹு, அதாவது மன் கான மன் கான லஹு ஃபரத்தானி மின் உம்மத்தி, என் சமுதாயத்திலே யார் இரண்டு குழந்தைகளை முன்கூட்டியே அனுப்பி வைக்கிறார்களோ, சிறு வயசுல இறந்துருச்சு, அதனாலே அந்த மனிதர் ரொம்ப பொறுமையோடு அல்லாஹ் ரசூலுக்காக காத்திருந்தார். இது அல்லாஹ் கொடுத்த குழந்தை, அல்லாஹ் வாங்கிவிட்டான் என்பதாக. இந்த குழந்தை அல்லாஹ்விடத்திலே சென்று பரிந்து பேசி இந்த பெற்றோர்களை சுவனத்துக்கு அழைத்து செல்கிறது என்றார்கள் ரசூலுல்லாஹ். அப்ப சொல்லும் போது அதற்கு ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, ஃபமன் கான லஹு ஃபரத்து மின் உம்மத்தி, உங்களுடைய உம்மத்திலே உங்களுடைய சமுதாயத்திலே ஒரு குழந்தை இறந்துருச்சு, அவங்களுக்கு என்ன சட்டம் கேட்கிறாங்க. இப்ப ரெண்டு குழந்தை இருந்தா ரெண்டு பேருக்கும் சொர்க்கம், ஒரு குழந்தை இறந்துருச்சு அப்ப அதற்கு என்ன சட்டம் கேட்கிறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் கான லஹு ஃபரத்துன் யா முவஃபகா, ஒரு நற்பாக்கியம் பெற்றவளே, ஒரு குழந்தை இறந்தாலும் அவருக்கும் சுவனம்தான் என்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகாக அந்த ஆயிஷாவை கூப்பிடுறாங்க பாருங்க. ஆயிஷுமாங்க சில நேரங்கள்ல ஆயிஷான்னு கூட போடுறாங்க, யா ஆயிஷ். சில நேரங்கள் யா ஹுமைரா, செக்க செவந்தவளேன்னு கூப்பிடுவாங்க. சில நேரத்தில் யா உதைகா, விடுதலை பெற்றவளை, நரகத்தில் விடுதலை பெற்றவளேன்னு கூப்பிடுவாங்க. இந்த ஹதீஸ்ல யா முவஃபகா, நற்பாக்கியம் பெற்றவளே என்கிறாங்க. ஏன்? அவங்க மூலமாக உம்மத்துக்கு சில செய்திகள் கிடைக்கிறது, நல்ல செய்தி. மூன்றாவது கேட்கிறாங்க ஆயிஷா நாயகி, யா ரசூலல்லாஹ், ஃபமல்லம் யகுல் லஹு ஃபரத்தும் மின் உம்மத்திக, உம்மத்திலே எந்த குழந்தையும் இறந்து போல, ஒருவருக்கு யாருமே இறந்து போல, அவர் நிலை என்ன? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆனா ஃபரத்துன் உம்மத்தி, ஏன் உம்மத்தை நான் சொர்க்கம் கொண்டு போவேன், அந்த உம்மத்துக்கு நான் ஷஃபாத் செய்து அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசி நான் முன்னோடியாக நிற்பேன். ஏன்? எல்லா இழப்பை விடவும் எனது இழப்பு தான் அவர்களுக்கு பெரியது. உலகத்திலே குழந்தைகள் இருந்திருக்கலாம், அது பெரிய இழப்பல்ல. நான் இல்லை என்ற இழப்பு என் உம்மத்திற்கு பெரிய கைசேதத்தை தந்தது. ரசூலோட காலத்திலே நான் வாழலையே, ரசூலை பார்க்கலையே என்ற இழப்பு இருக்கிறதே பெரிய இழப்பு இது. அதனால் அவர்களை நான் சொர்க்கலோகத்துக்கு கொண்டு செல்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா ஃபரத்து மின் உம்மத்தி லம் யுசாபு மிஸ்லி, என்னுடைய இழப்பை தவிர என் போன்றுடைய இழப்பு அவர்களுக்கு வேறு இழப்பாக இருக்க முடியாது. அவ்வளவு இழப்பு நான் இல்லாதது அவர்களுக்கு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று விஷயங்கள், மூன்று விஷயங்கள் ஈமானுடைய சுவையை பெற்றுக் கொண்டார். ஹலாவத்துல் ஈமான். ஒன்று, அல்லாஹ் ரசூலை தவிர அதான் மற்ற யாரையும் விரும்பக்கூடாது. முதல் முதலில் அல்லாஹ் ரசூலுக்கு தான் முதல் மதிப்பெண். இரண்டாவது சொன்னார்கள், நீ அல்லாஹ்வுக்காகவே ஒரு மனிதனை பிரியப்படணும். ஏன்? அவர் அல்லாஹ்வை பின்பற்றுகிறார், ரசூலை பின்பற்றுகிறார், நீதமாக நடக்கிறார், இறை வழியிலே மிக அழகான முறையில் இஸ்லாத்தின் இஸ்லாத்தின் முறைப்படி நடக்கிறார், அதனால் பிரியப்படணும். மூன்றாவதாக சொன்னார்கள், وَأَن يَكْرَهَ أَن يَعُودَ فِي الْكُفْرِ كَمَا يَكْرَهُ أَن يَقْذِفَ فِي النَّارِ. நீ குஃப்ரில் இருந்துட்டு இஸ்லாத்துக்கு வந்த பிறகு நீ குஃப்ரை எப்படி வெறுக்கணும்னா, நெருப்புல தூக்கி போடுவதை எப்படி வெறுப்பாயோ அதே போல வெறுப்பு இருக்கணும்னு சொன்னாங்க. இந்த மூன்றும் எவரிடத்தில் இருக்கிறதோ அவர் ஈமானுடைய சுவையை பெற்றுக் கொண்டார் என்றார்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்குரிய பெரியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்கணும்? எல்லாருடைய அன்பை விட மிகுத்திருக்கணும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எனக்கும் என்னுடைய உம்மத்துக்கு ஒரு மக்களுக்கும் உதாரணம் என்னன்னா, ஒரு ஒரு தீயை மூட்டுகிறார். தீயை மூட்டி அதனுடைய வெளிச்சத்தினால் வெட்டில் பூச்சிகள் விழுகிறது. அவர் தடுக்க முயற்சிக்கிறார், இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அது தப்பி ஓடுகிறது, தீயில் விழுகிறது. அதுபோலதான் என் உம்மத்தை பிடித்து இழுப்பேன், அவர் இடுப்பை இடுப்பு இடுப்பை பிடிப்பை நழுவி ஓடுவார்கள், இழுந்து விடுவார்கள் நரகலோகத்திலே. அன்பிற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ஒரு மையவாடிக்கு சென்று விட்டு வந்து எனது சகோதரர்களை நான் நான் பார்க்க விரும்புகிறேன், என் சகோதரர்களை பார்க்க விரும்புகிறேன். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் உங்கள் சகோதரர்கள் இல்லையா? இல்லை, நீங்கள் எனது தோழர்கள், சஹாபாக்கள். என் தோழர்களை நான் பார்க்கவில்லை, பின்னால் வருவார்கள், அவர்களை பார்க்க விரும்புகிறேன் என்று சொல்லும் போது எப்படி கண்டுகொள்வீர்கள்? உலகத்திலே அவர்கள் பிறக்கவில்லையே, மறுமையிலே எப்படி நீங்கள் பார்ப்பீர்கள்? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிரக்கணக்கான ஒட்டகைகள் இருக்கிறது, கருப்பு ஒட்டகைகள், அதில் முகம் வெள்ளையாக இருக்கிறது, கை கால் வெள்ளையாக இருக்கிறது. இந்த ஒட்டகை இந்த ஒட்டகையை நீ எப்படி கண்டுகொள்வாய்? ஆ கண்டுகொள்வேனே. அதே போல எனது உம்மத்திற்கு உதவி செய்வதன் மூலமாக முகம் கை கால்கள் வெளுத்தவர்களாக வருவார்கள். நான் அதை வைத்து இந்த உம்மத்தவர் என்னை என்னுடைய என்னுடைய உம்மத்தை புரிந்து கொள்வேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். அவர்களுக்கு முன்னே ஹவுல் கௌசரில் காத்திருப்பேன் என் சமுதாயத்திற்காக. வருவார்கள். வந்த உடனே சொல்லப்படும், அதாவது இவர் உமக்கு பின்னால் பிதஅத்தை செய்து கொண்டிருந்தார், இஸ்லாத்தில் இல்லாததை செய்து கொண்டிருந்தார். இவரை விரட்டுவார்கள் மலக்குமார்கள், சொல்வார்கள், என் உம்மத்தை என் உம்மத்தை விட்டு விடுங்கள் என்பதாக. இல்லை யா ரசூலல்லாஹ், இவர்கள் உங்களுக்கு பின்னால் பிதஅத்தை செய்தவர்கள். எப்படி வருவார்கள் என்றால், ஒரு ஒட்டகை விரட்டும் போது யாருடைய வயல் என்று தெரியாமல் அடுத்தவருடைய வயலிலே வந்து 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 அதாவது அந்த ஒட்டகை வருகிறதே மேய்வதற்காக, அதுபோல் வந்து விடுவார்களாம் மற்றவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறப்படுத்துவார்கள், இல்லை நீ வெளியில போ, நீ எனக்கு பின்னால் பிதஅத்தை செய்தவன், நான் கொண்டு வராததை நீ செய்தவன், அதனால் உனக்கு இங்கே இடமில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னால் சென்று உம்மத்தவர்களுக்கு ஹவுதுல் கௌசர் நீரை புகட்டுவதற்காக காத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட உம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தின் மீது ஏற்பட்ட அன்பு, எவ்வளவு அன்பு வைத்தார்கள். பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை அவர்கள் உயர்ந்த அன்பு உம்மத்தின் மீது வைத்தார்கள். உம்மத்தவர்கள் மீது கவலை, பேரப்பிள்ளை மீது கவலை இல்லை. துஆவையே வைத்தார்கள் இந்த உம்மத்துக்காக. ஏன்? எல்லா உம்மத்தையும் ஷஃபாத்தின் மூலமாக கரை சேர்க்க வேண்டும் என்பதாக. என் உம்மத்து பூராவும் சுவனம் செல்ல வேண்டும். நூத்தி இருபது சஃப் நிற்கும் எல்லா உம்மத்தை சேர்ந்து, அதுல எண்பது சஃப், எண்பது வரிசை பெருமானாருடைய உம்மத்து.
பாக்கி நாற்பது சஃப் தான் மற்ற உம்மத்துகள். இப்ப எப்படிப்பட்ட ஹிதாயத்தை கொண்டு வந்தார்கள் ரசூலுல்லாஹ் உலகத்திற்கு, இந்த உம்மத்துகளை கரை சேர்ப்பதற்காக வேண்டி. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பது பெரிய மின்னத், பெரிய பேருபகாரம். அந்த பேருபகாரத்திற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அவர்கள் சொன்ன சொல்லை, அல்லாஹ் ரசூல் சொன்ன சொல்லை நாம் பின்பற்ற வேண்டும். இதாஅத் ரசூல் இதா அல்லாஹ், அத்தியுல்லாஹ் அத்தியு ரசூல். அல்லாஹ் ரசூலை பின்பற்றணும். அதுதான் உலகத்திலே அல்லாஹ் ரசூல் எதை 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 செய்ய சொன்னார்களோ அதை செய்யணும், எதை விட சொன்னார்களோ அதை விடணும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தந்தல் தந்தல் புரிவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய இந்த இந்த மாசத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த மாதத்திலே பிறந்தார்களோ அந்த மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறைகளை கேட்பதற்கு அல்லாஹ் நமக்கு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். உலகமெங்கும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள். பேசுபவர்கள் தான் வஃபாத்தாகி விடுவார்களே தவிர அவருடைய பேச்சு, அவருடைய ஹதீசுகள், அவருடைய குர்ஆன்கள் என்றும் அழியாது, என்றும் நிலைத்திருக்கும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு உயர் உயர்ந்த மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய தேவைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நமக்கு ஆக்கியருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு சிறிய உரை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு செய்தி.